ஆண்டவன் எழுதிய எழுத்தை மாற்றி அமைக்க முடியுமா? இது ஒரு பழமொழியே இருக்குது. அன்னைக்கு எழுதினவன் மாற்றியா எழுத போகிறான் அப்படிங்கிறது ஒரு பழமொழியே இருக்குது. சில பேர் கெட்ட பழக்கங்களை விடணும்னு நினைப்பாங்க. ஆனால் காலையில் எழுந்திரிச்சோன்னே முதல்ல அதை தான் செய்வாங்க. இந்த கெட்ட பழக்கங்களை விட்டு விடுவது ரொம்ப விட்டுறணும். இந்த பழக்க வழக்கங்களை மாற்றி அமைத்து கொள்ள முடியுமா? கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியும், அதில் சந்தேகமே கிடையாது. ஆண்டவன் எழுதிய எழுத்து என்பது அதில் மாற்றமே கிடையாது. ஆனால் குணங்கள், நீ வந்து ஒரு நல்ல பழக்க வழக்கம் பழகணும் அப்படின்னா நல்லவரோட பழகலாம். நல்லவங்களோட பழகும்போது மன அமைதி. நல்லவங்கன்னா யார் சார் அப்படின்னு கேட்டால், உனக்கு சந்தோஷத்தை கொடுக்குறவங்க யாரோ அவங்க தான் நல்லவங்க. உனக்கு எது சந்தோஷம்னு படுதோ அதை செய்யலாம், உனக்கு மகிழ்ச்சி ஏதோ அதை செய்யலாம். ஆனால் அது அடுத்தவங்களுக்கு வருத்தப்படுற மாதிரி இருக்கக்கூடாது. அதுதான் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான வரி. அடுத்து எனக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்குது சார் இந்த விஷயம், ஆனால் அது ரெண்டு பேருக்கு வலிக்குது அப்படின்னா அதை செய்யக்கூடாது. இந்த மாதிரி நல்ல குணங்களை வளர்த்துக்கிட்டா ஆண்டவன் எழுதிய எழுத்தில் கூட அதில் ஒரு நல்ல பழமொழி, மனசை பார்த்து தான் வாழ்வை மாற்றுவான். என்ன வரி பாருங்க, மனசை பார்த்து தான் வாழ்வை மாற்றுவான். நம்ம மனசு நல்ல மனசாக இருந்தால், இங்கே ஹாப்பியாக இருந்தால் எல்லா இடத்துலையும் ஹாப்பி தான். இங்கே ஹாப்பி இல்லைன்னா எங்கே போனாலும் ஹாப்பி இல்லை. அது மாதிரி மனசு, அந்த மனசை மாற்றிக்கிட்டிங்கன்னா எல்லாமே நல்லாயிருக்கும். அப்போது உங்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது ஒரு தோஷங்கள் இருந்தால் கூட விலகிடும். யாருக்கும் தீமை செய்யாமல் வாழ்கிறேன் நான் அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவெடுக்க வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்ல காலம்தான். உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது சின்ன சின்ன குறைகள் இருந்தால் கூட அது சரி செய்யப்பட்டு உங்களுக்கு அது கைவரப்பெறும்.